ஆண்டவனே துணை என்று வாழும் அன்பு சொந்தமான சிம்ம ராசிக்கு தலைப்பு என்னங்க போட்டிருக்கோம்? கார்த்திகை மாதத்துல கதவை தட்டும் வேசி யோகம்னு போட்டிருக்கோம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த யோகமே உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சூரிய பகவானால தான் உருவாகி இருக்கு. அவரு இன்னொரு யோகத்தையும் உருவாக்குறாரு. புதன் பகவானோட விருச்சிக ராசியில இணைவதனால புதாதிய ராஜயோகம் உருவாகி இருக்கு. மூன்றாவதா குரு பகவான் ரிஷப ராசியில இருக்கிறதுனால சம சப்தம யோகம் உருவாகி இருக்கு. சோ இந்த மூன்று யோகங்களுடைய அமைப்பின் காரணமா கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு இந்த யோகமான பலன்களை கொண்டு அமோகமான வாழ்க்கை அமைய போகுது. அது என்னென்ன? இந்த கார்த்திகை மாதத்துல சிம்ம ராசிகள் எந்த விஷயங்களை தொடர்ந்து செய்யணும், எந்தெந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கணும், நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, தெளிவா பாக்கலாங்க. சுருக்கமான விளக்கத்தை தொடர்ந்து விரிவான நட்சத்திர பலன்களும் உள்ள காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது கார்த்திகேயனுக்கு உரிய மாதம் இல்லையா? ஸ்ரீ மங்களகரமான குரோதி வருடம் தட்சிணாயன காலம் நவம்பர் மாதத்துல பதினாறாம் தேதி சனிக்கிழமை கார்த்திகை மாதம் தொடங்குச்சு. இந்த நவம்பர் பதினாறுல இருந்து டிசம்பர் பதினாறு வரைக்கும் கார்த்திகை மாதம் இல்லையா? இந்த காலகட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க சஞ்சாரம் பண்றாங்க, இந்த மாதத்துல எந்த கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்க, இந்த மூன்று யோகத்தின் காரணமா உங்களுக்கான பலன். இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வச்சு பாக்குறப்ப ரிஷப ராசியில குரு பகவானும், கடக ராசியில செவ்வாய் பகவானும், கன்னி ராசியில கேது பகவானும், விருச்சிக ராசியில சூரிய பகவானும், தனுசு ராசியில சுக்கிர பகவானும், கும்ப ராசியில சனி பகவானும், மீன ராசியில ராகு பகவானும் இருக்காங்க. மேலும் இந்த மாதத்திலேயே கிரக மாற்றம் அப்படிங்கிறது சூரிய பகவான் விருச்சிக ராசியிலும் அதே விருச்சிக ராசியில புதன் பகவானும் இணைந்திருக்குன்னா ஆதித்ய ராஜயோகம் உருவாகி இருக்கு. அதுவே வேசி யோகம்னு சொன்னியம்மா அப்படின்னு என்னமோ புதுசா இருக்குன்னு யோசிப்பீங்க. அதாவது இந்த மாதத்துல சூரிய பகவான் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து இரண்டாம் வீட்டுல சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறது தாங்க வேசி யோகம்னு சொல்லுவோம். அதாவது யோகம் அப்படிங்கிறது நமது ஆன்மாவை குறிக்கக்கூடிய சூரிய பகவானால உருவாக்கப்பட்டது. ஒருத்தவங்களுடைய ஜனன கால ஜாதக கட்டத்தை வச்சு பாக்குறப்போ சூரியன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு ராசியில அடுத்த ராசியான இரண்டாம் வீட்டுல சந்திரன், ராகு, கேது இந்த மூன்று கிரகங்களை தவிர்த்து மத்த கிரகங்கள் தனியா இருந்தாலும் சரி, இல்ல மத்த கிரகங்களோட சேர்ந்து இருந்தாலும் சரி, அந்த நிலையை தான் நம்ம வந்துட்டு இந்த யோகத்திற்கான கட்டம்னு சொல்லுவோம். சோ இந்த யோகத்தினால என்ன பலன்னு பார்த்தோம்னாக்க, மிக சரியா திட்டமிட்டு அதற்கான பணிகளை செய்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு தான் இந்த யோகத்துடைய பலன். சோ இந்த மாதத்துல இது உருவாகி இருக்கிறனால இன்னும் சிறப்பு தான். குறிப்பா கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதம் வரும். இந்த கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது கார்த்திகை மாதத்துல வருது தனிச்சிறப்பு தான். இதுதான் நம்ம திருக்கார்த்திகை அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடத்துல சொல்லுவோம். ஒரு சிலர் வந்து பெரிய கார்த்திகைன்னு சொல்லுவாங்க. சோ இந்த காலகட்டத்துல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னன்னு பார்க்கலாமா?
முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் ஆராதனை செய்து வழிபடுவதோடு விரதமிருந்து வழிபட்டீங்கன்னா அந்த முத்துக்குமரனே முத்தான வாழ்க்கையை உங்களுக்கு அமைத்து கொடுப்பார். இவர் எப்படி வழிபாடு செய்யணும்? செவ்வாய்க்கிழமையிலிருந்து இந்த விரதத்தை நீ ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதம் முழுக்க இருக்கிறது சிறப்பு தான். அப்படி முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இருக்கலாம். செவ்வாய்க்கிழமையில அதிகாலையில இருந்து குளிச்சு முடிச்சு வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்படத்திற்கு முன்னாடி ஒரு தட்டுல ஓம் நமோ குமாராய நம அப்படின்ற மந்திரத்தை விபூதியில எழுதிக்கோங்க. அந்த விபூதியில எழுதிட்டு நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிக்கணும். அப்படி உச்சரிக்கிறப்போ உங்களுடைய ஆள்காட்டி விரல், அது வலது கையில இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரல்ல இந்த குழந்தை பிள்ளைங்க புக்ல படிப்பாங்க இல்லையா, வரி வரியா படிப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுதும் உங்களுடைய ஆள்காட்டி விரல் அந்த மந்திரத்துக்கு கீழே அப்படி போயிட்டு போயிட்டு வரணும். இப்படி சொல்லுவதனால உங்களுடைய துன்பங்கள் துயரங்கள் விலகி ஆனந்தத்தை அள்ளித்தரக்கூடிய அற்புதமான வாழ்க்கை அமையும். எங்களோட துன்பம் துயரம் மட்டும்தான் மாறுமான்னு கேட்டீங்கன்னா அது மட்டும் இல்லாம உங்களுடைய தலைவிதியை மாற்றக்கூடிய அளவுக்கு இந்த விரதத்திற்கு பலன் உண்டு. புரியுதுங்களா? சோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல இந்த கார்த்திகை மாதத்துடைய பலன்கள் முழுவதுமே முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தினால்தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. சோ அப்பன் முருகப்பெருமானை வணங்கி இந்த வீடியோ பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். உங்களால முடிஞ்சதுன்னா ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்க. இல்ல இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, ஓம் நமோ குமாராய நம, இந்த மந்திரத்தையாவது மூன்று முறை சொல்லுங்க. வீட்டுல வந்துட்டு நீங்க விரதம் இருந்து இருக்கிறப்ப நூத்தி எட்டு முறை சொல்லலாம். இப்போ வந்து ஒரு மூன்று முறை சொன்னாலே சிறப்பான பலன் உண்டு. என்னன்னா அவரு உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை எண்ணங்களை விலக்கி நேர்மறை எண்ணங்களை அதிகப்படுத்துவார். முருகப்பெருமான் நினைக்கிறப்போ நமக்குடைய சிந்தனைகள் எல்லாமே தூய்மைப்படுங்க. அதனாலதான் இப்போ வந்து மூன்று முறை சொல்லுங்க அப்படின்னு நம்ம சொல்றது. முடிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்கன்னு நம்ம சொல்றது. சோ இந்த மாத்துடைய பலன்கள் என்னென்ன, இந்த மாத்துடைய யோகம் என்ன அப்படின்னு தெளிவா பார்த்திருக்கோம். இதை தொடர்ந்து சிம்ம ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாத்திரம் பண வரவுங்கிறது இருந்துகிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருக்கும். பண கஷ்டம்தான் அதிகமான கஷ்டமா சிம்ம ராசிக்கு இருக்கு. வாழ்க்கையில மத்த கஷ்டம் கூட சமாளிச்சிடலாம்ப்பா, இந்த பண நெருக்கடினால நிறைய கஷ்டப்பட்டுட்டேன்னு சொல்லுவீங்க இல்லையா, அந்த பண வரவு பண நெருக்கடி இந்த மாதிரி உங்களுக்கு இருக்காது. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் அங்கீகாரம் கிடைக்கும். இதுக்காக தானே காத்துக்கிட்டு இருந்தீங்க சிம்ம ராசிக்காரங்களே. உழைப்புக்கு ஏற்ற பலன் உண்டு. பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி சந்தோஷப்பட போறீங்க. செலவுகள் கட்டுக்குள்ள வரும். புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் காத்துக்கிட்டு இருக்கு. தொழில் செய்யறவங்க, வியாபாரம் செய்யறவங்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிட்டே குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அந்யோன்யம் அதிகரிக்கும். சண்டை சச்சரவுலாம் விலகும். எந்த ஒரு மனத்தாங்கல் இருந்தாலும் சரி அதெல்லாம் வந்து நீங்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்பவே வந்துட்டு ஆதரவாகவும் அன்பாவும் இருக்க போறீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி நிலவும். சுபகாரியங்கள்லாம் வந்து கடகடன்னு நடக்கும். சமூகத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியுடைய மதிப்பு மரியாதை உயரும். அதுவே உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க, தனியார் துறையா இருக்கட்டும் இல்ல அரசாங்க துறையா இருக்கட்டும், அதிகாரமிக்க துறையில இருந்தாலும் சரி, பதவி உயர்வு ஊதிய உயர்வு கிடைக்க பெறுவீங்க. சக ஊழியர்களால ஆதரவு கிடைக்கும். அதுவே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்களுடைய ஆசிரியர்கள்கிட்ட பாராட்டு கிடைக்கும்.
வீண் பழி பாவங்களுக்கு ஆளாகி தத்தளிச்சிருந்தீங்க இல்லையா, அதுல இருந்து வெளி வருவீங்க. என்னதான் எல்லாமே சாதகமா இருந்தாலும் சிம்ம ராசிகள் எந்த விஷயத்தை நீங்க செய்தாலும் எதை பத்தி நீங்க யோசிச்சாலும் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப அவசியம். உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவான பரிகாரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமானுக்கு வில்வ மாலை சாற்றி வழிபாடு செய்யணும். அதுவே சனிக்கிழமைகள்ல சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இந்த ரெண்டையும் செய்யறப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கும், நல்லதாவே நடக்கும். இப்ப பொது பலனை பார்த்த வரைக்குமே சிம்ம ராசிக்கு சிறப்பா இருக்குங்க இந்த கார்த்திகை மாதம். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா இன்னும் சிறப்பான ஒரு தகவலா இருக்கும் உங்களுக்கு. கேதுவை நட்சத்திரத்துக்கு அதிபதியாகவும் சூரியனை ராசிநாதனாகவும் கொண்ட இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க விடாமுயற்சியால வெற்றி அடையக்கூடியவங்க. உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமா இருக்கு. அந்த திட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில இருக்கிறது உங்களுக்கு நல்லதுதாங்க. இருந்தாலும் இந்த காலகட்டத்துல அவருடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துல இரண்டாம் இடம் நான்காம் இடத்தை பாக்குது. இந்த சஞ்சரிப்பு அப்படிங்கிறது கிரகங்களை வந்து பலப்படுத்துது. இது வரைக்கும் குடும்பத்திற்குள்ள கேது பகவானால நெருக்கடியை சந்திச்சிருப்பீங்க. ஆனா அந்த நெருக்கடிகள் இப்ப வந்துட்டு சரியாக போகுது. பண வரல இந்த தடைகள் நீங்க போகுது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம கூட தத்தளிச்சிருப்பீங்க. ஆனா இனி வந்துட்டு சொன்ன வாக்கை மீற முடியாத அளவுக்கு சொன்னதை சொல்லபடி செஞ்சு முடிக்க முடியும். தாய் வழி உறவுகளால நீங்க அடைந்து வந்த நன்மைகள் தொடரும். வேலை பளு கூடும், அதற்கான பலன் உண்டு. உத்தியோகத்துல நெருக்கடிகள் நீங்க போகுது. வியாபாரத்துல கூடுதலா கவனம் செலுத்த போறீங்க. புதுசா முதலீடுகள் செய்யறதை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை அவசியம். முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா முதலீடுகளை அதிகப்படுத்தாதீங்க. ஒரு தேவைக்கு ஏற்ற பணம் வந்துகிட்டே இருக்கும். குறிப்பா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பண நெருக்கடி இல்லை. அடுத்த வாழ்க்கை துணையுடைய ஆதரவினால வேலை நடக்கும், பொன் பொருள் சேரும், நெருக்கடிகள் விலகும். புதன் வந்து உங்களுடைய நிலையை உயர்த்தி பிடிக்கிறாரு, சிந்தித்து செயல்பட வைக்கிறாரு. உங்களுடைய பணிவு உங்களுடைய வேலையை சுலபமாக்கும். கேட்டிருந்த இடத்துல பணம் வரும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வரவுல இருந்த தடை நீங்கி வரவு அதிகரிக்கும். செலவுகள் கட்டுக்குள்ள வரும். வரவு செலவுல இருந்த நெருக்கடிகள் நீங்கும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாசத்துடைய முற்பகுதியில நெருக்கடியில இருந்தாலும் பிற்பகுதியில நீங்கும். படிப்புல ஆர்வம் அக்கறை அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது டிசம்பர் ஒன்பது. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா நவம்பர் மாதத்துல இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு, டிசம்பர்ல ஒன்றாம் தேதி, ஏழாம் தேதி, பத்தாம் தேதி. இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளுடைய தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. இந்த நாள் உங்களுக்கு பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். அடுத்த பரிகாரம் அப்படிங்கிறது நவகிரக வழிபாட்டினால நன்மைகள் உண்டாகும். குறிப்பா குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. ஏன்னா அவர் தான் உங்களுக்கு தொடர்ந்து நல்லது செய்யறவர். அடுத்த பூர நட்சத்திரம். சுக்கிர பகவானை நட்சத்திர அதிபதியாகவும் சூரியனை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்க தனித்து செயல்பட்டு வெற்றி பெறக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது நினைச்சதை சாதிக்கக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. இருந்தாலும் என்ன விஷயம் செய்தாலும் சரிங்க, கவனமா செயல்படணும். இப்போ வந்து உங்களுடைய ஜாதகத்துல விரயஸ்தானத்துல செவ்வாய் இருக்காரு, சப்தமஸ்தானத்துல சனி, அஷ்டமஸ்தானத்துல ராகு, தன குடும்பஸ்தானத்துல கேது.
இப்படி சஞ்சரிச்சாலையும் உங்களுடைய நட்சத்திரநாதன் சகாய ஜீவனாதிபதியுமான சுக்கிரன் சஞ்சார நிலை அப்படிங்கிறது டிசம்பர் மூன்றாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால வருமானம் உயரும். வியாபாரத்துல இருந்த தடைகள் விலகும். உத்தியோகத்துல இருந்த வேலை பளு அதிகரித்தாலும் நெருக்கடி இல்லாம வேலை வந்து சுலபமா நடக்கும். அது குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் வாழ்க்கை துணையுடைய ஆதரவுனால நினைச்சதை நடத்தி முடிக்க முடியும். செவ்வாய் வக்ரம் அடைந்திருக்கிறதுனால செலவுகள் குறையும். வீண் விரயம் இல்லாமல் போகும். சுகஸ்தானத்துல சஞ்சரித்து வரக்கூடிய ராசிநாதனுக்கும் உடைய ராசிக்கு சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால எந்த ஒரு செயலை செய்தாலும் சரிங்க கவனமா செயல்படணும். ஏன்னா ஒரு ராசிநாதன் உங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைப்பாரு, சனி பகவான் அதை கெடுக்கணும்னு நினைப்பாரு. சோ ரெண்டு ஈக்குவல் ஆகணும் அப்படின்னாக்கா நீங்க எல்லா விஷயத்திலும் கவனமா இருக்கணும். அடுத்த வாழ்க்கை துணையோட உடல் நலன்ல கவனமா இருக்கணும். நேரத்துக்கு நீங்க சாப்பிடணும், நேர நேரத்துக்கு உறங்கவும் போகணும். இதுதான் உங்களுக்கு நன்மை கொடுக்கும். அதுவே டிசம்பர் நான்காம் தேதி முதல் புதன் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிற சூழ்நிலை வந்துட்டு அவசியமா உங்க வேலைகளை வந்துட்டு கவனமா நீங்க பாத்துக்கணும். நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு. அடுத்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல கவனம் செலுத்துவது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் அக்கறை தேவைப்படுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது டிசம்பர் பத்து. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா நவம்பர் மாதம் இருபத்தி நான்கு, இருபத்தி எட்டு, டிசம்பர் மாதம் ஒன்று, ஆறு, பதினைந்து. இந்த நாட்களை சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதாவே இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது காளிகம்பாளை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி அதாவது தனித்துவமா செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. சூரிய தேவரவே நட்சத்திர நாதனாகவும் ராசி அதிபதியாகவும் வச்சிருக்கக்கூடிய இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமா பிறந்திருக்கு. அதாவது நான்காம் இடத்துல சஞ்சரித்து வரக்கூடிய உங்களோட ராசிநாதன் சூரியன் சனி பகவானுடைய பார்வைக்கு உட்பட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். என்ன பண்ணுவாருனாக்கா உடல்ல சின்ன சின்ன சங்கடங்களை ஏற்படுத்துவார். இனம் புரியாத பயம் தோன்றி மறையும். இந்த ராசிக்கு சனி பகவானோட பார்வை இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல கட்டாயம் சிம்ம ராசி கவனமா இருந்துதான் ஆகணும். அதே மாதிரி நட்பு வட்டாரத்துல கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அதுதான் வந்து இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மை கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னாக்க நட்பு வட்டாரத்துல வந்துட்டு ஒரு சிலராவது உங்களுக்கு உதவி பண்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு உண்மையா இருப்பாங்க. சோ அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையுடைய நலன்ல அக்கறை காட்டுங்க, அது ரொம்ப அவசியம். அதுவே கூட்டு தொழில் செய்யறவங்க, சொந்தமா தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த சங்கடங்கள் மாறியும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரித்து வரக்கூடிய சுக்கிரனால நெருக்கடிகளை சமாளிக்க முடியும். உங்களுக்கு தேவையான அளவிற்கு வருமானம் வரும். ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கோங்க, சிம்ம ராசியை பொறுத்தவரைக்கும் கார்த்திகை மாதத்துல பண நெருக்கடி இல்லை.
அதுவும் நீங்க கவனமா இருந்தீங்க அப்படின்னாக்க மத்த எந்த விஷயமே உங்களுக்கு பாதிப்பே கொடுக்காது, சாதகமா தான் இருக்கு. பொன் பொருள் சேர்க்கை இருக்கும், நெருக்கடிகள் நீங்கும். குறிப்பா மாதத்துடைய பிற்பகுதியில புதன் பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்புல சஞ்சரிக்கிறதுனால புத்திசாலித்தனமா செயல்படுவீங்க. எந்த விதமான நெருக்கடி வந்தாலும் சரி அதை சமாளித்து விடக்கூடிய சக்தி உண்டாகும். இந்த காலகட்டத்துல அனைத்து விஷயங்களையும் கவனமா இருந்தா மட்டும் போதும். விவேக் சார் கூட ரஜினி நடிச்ச அந்த சிவாஜி படத்துல சொல்லுவாரு இல்லைங்களா, நீங்க வந்தா மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி நீங்க கவனமா மட்டும் இருந்தா போதும், நடக்கிறதுல உங்களுக்கு நல்லதாவே நடக்கும். ராகுவும் கேதுவும் குடும்பத்திற்குள்ள நெருக்கடிகளை ஏற்படுத்த காத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணும்? கவனமா இருக்கணும். முக்கியமா திரும்ப திரும்ப சொல்றது, ஆரோக்கியத்தை கெட்டியா பாத்துக்கோங்க. சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும். நம்ம உடல் ஆரோக்கியம் நல்லா இருந்தாதான் எந்த ஒரு செயல்பாடையும் நம்ம வந்து இறங்கி செய்ய முடியும். அதே மாதிரி புதிய முயற்சிகள்ல இந்த மாதத்துல தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணும். யாருக்கும் கடன் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. எந்த விஷயத்த நீங்க செய்தாலும் சரிங்க, கவனமா செய்யறதை விட நிதானமா செய்யணும். ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு அவசரப்படுத்துது அப்படின்னாவே அதை விட்டு விலகிடணும். அந்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முழுமையான கவனம் செலுத்துவது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது டிசம்பர் பதினொன்று. அதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னாக்க நவம்பர்ல இருபத்தி எட்டு, டிசம்பர் ஒன்று, பத்து இந்த மூன்று நாட்கள் சுப நிகழ்ச்சிகளுடைய தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்ய சங்கடங்கள் நீங்கும். சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை பார்த்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்க ஒரு தெளிவான முடிவுக்கு வந்திருப்பீங்க. பரவாயில்லடா, போன மாசம் மாதிரி மோசமா இல்ல, இந்த மாதம் நமக்கு நல்லா இருக்கு, ஓரளவுக்கு நம்ம சமாளிச்சிடலாம், தைரியமா இருங்க. ஏன் இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சூரிய பகவானாலதான் உருவாகி இருக்கு. அவருடைய அமைப்பினால்தான் இரண்டு யோகம் இருக்கு. அந்த இரண்டு யோகமே உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. கவனமா இருக்கணும், நிதானமா இருக்கணும். இது ரெண்டு மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதும். யார் வந்தா என்ன, என்ன நடந்தா என்ன, ஒரு கை பார்த்துடலாம். என்ன கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது கஷ்டம் இல்லாத மாதமாக சிம்ம ராசிக்கு தொடரும். கஷ்ட காலத்தையே அசால்ட்டா சமாளிச்சுட்டு வந்துட்டீங்க. கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான மாதமா இருக்கிறதுனால இன்னும் சிறப்பான அமைப்போட வாழ போறீங்க சிம்ம ராசிக்காரங்களே. வந்த கஷ்டங்கள் கரையட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகட்டும். என்னன்னைக்கும் கடவுள்கள் உங்களுக்கு துணை வரட்டுங்க. வாழ்க வளமோடு நலமோடு.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க நம்முடைய சாய் முருகா ஜோதிடம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் கூடுதல் தகவல்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்க, தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாங்க. வாழ்க வளமுடன்.